அது ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, இந்த பகுதியை விட்டு நீங்க எல்லாரும் ஓடி போயிடணும் அப்படி என்ற நோக்கத்துல செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் சொல்லும் பொழுது இது யாரு செஞ்சாலும் நீங்க கேள்வியை கேட்பீங்க. அது யாருன்னு சொல்றதுக்கு மட்டும்தான் மேல இருந்து உத்தரவு வரல. காரணம் சொல்லலாம்.
என்ன வாங்கி போடுங்க கண்ணண்ண, வாங்கி போடுங்க.
அதனால இப்ப நடந்த மரணமும் அதுக்கு ஒரு காரணம், இவன் கீழே விழுந்ததும் அதுக்கு ஒரு காரணம், நீ கீழே விழுந்ததும் அது ஒரு காரணம். ஆளை சொன்னா குணமாக்க மாட்டேன், குணமாக்குனா ஆளை சொல்ல மாட்டேன். என்ன செய்யணும்? அவ்வளவுதானே முடிவு. கால் வந்துட்டு வா,
என்ன பார்க்கலாம்.
ஓடிவா, வெற்றியாக்கி தரேன். வீட்டில் வந்து பூஜை நடத்த வேண்டியிருக்கு. செம்மையாக்கி எல்லாரையும் காப்பாற்றி தரேன். நல்லா இருக்கும். தலைவன் கோட்டை,
என்ன
தலைவன் கோட்டை பெண்ணடியாள் மாத்திரம். யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
குருஜி கரெக்டாக அவர் வேலையை பார்க்காரு. இதில் உட்காந்து இங்கிட்டு வா, தாளை உள்ள வா.
இந்த வேலி யாருடா கொடுத்தா? இந்த வேலி யாரு கொடுத்தா? யார் கொடுத்தா? யாருப்பா கொடுத்தா? யார் கொடுத்தா? என் கையில கொடுத்தது யாருடா கொடுத்தா? நீ தானே கொடுத்த. காலில் வந்துட்டு வா.
உட்கார். வேலெடுத்து சூழெடுத்து விளையாடி வரும் வீரனாக முருகப்பெருமானை கூப்பிட்டு இழந்து போன பணத்தெல்லாம் வீடு கொண்டு வந்து சேர்க்கணும். வேலிருக்க வினை இல்லை என்பதை போல வீட்டுக்குள்ள அப்பப்போ வரக்கூடிய பிரச்சனை துன்பங்களை தீர்க்கணும். இவைகளையெல்லாம் வெற்றி அடையணும்னு சொல்லி தான் அந்த வேலை முருகனுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக நான் வாங்கியிருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோ. நீயே இந்த வேலை இந்த முருகனுக்கு செலுத்து. வழி விடுங்கப்பா.
வழி விடுங்க. இங்கே இங்கே இருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஆனவேல் முருகனுக்கு, பழனியாண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வான காவலனுக்கு, பார்வதியின் புதல்வனுக்கு, சிவனின் கொழுந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கூப்பிடுங்க எல்லாரும். வாங்க.
நீ வச்சுட்டு
இருக்கட்டும்.
அப்படி இருக்கு, அப்படி இருக்கு.
கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது இப்ப இழந்து போன பணங்களை நான் மீட்டி தந்துருந்தேன்.
சாஞ்சிடக்கூடாது.
அடுத்து வெளிநாட்டுக்கு செல்வதற்கு வேண்டிய வழியவும் வகுத்து தந்துட்டேன். உன்னுடைய தாயாருக்கும் குடும்பத்துக்கும் உள்ள மனவேதனை சண்டை சச்சரவு இல்லாம ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா? வேற என்னப்பா செய்யணும்? தள்ளியிரு, இன்னும் தள்ளியிரு, இந்த பக்கத்துல நல்லவா நீட்டித்தா அந்த ஒரு கையை மட்டும். அந்த தோப்புக்குள்ள இருக்கக்கூடிய பூதத்தார் கருப்பசாமி ஒரு சேவலை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கு. புரியுதா? அதை சேர்த்துட்டோம்னா எல்லா குறைகளும் நீங்கியாச்சு. இந்த கையை பழைய கையை நான் ஆக்கி தந்துருந்தேன். 18 நாட்கள் கால அவகாசம். 18 நாளையில வெற்றியாக்கி உஷாரா ஏங்க வச்சிருந்தேன்ப்பா, கவலைப்படாண்டா.
அது என்னன்னு பார்த்தேன். இந்த புஜத்தில் உள்ள நரம்பு கொஞ்சம் தளர்ச்சி ஆயிருக்கு பழைய நிலைகள்ல இருந்து. அதை கொஞ்சம் சரி பண்ணணும். சரி பண்ணி தந்துடுறேன், கவலைப்படாத. karupasamy.
அப்படி அப்படி
ஆமா ஆமா, புளியங்குடி அவனை குணமாக்கணும். யாரு கேட்டு வந்திருக்கா? அப்படி போட ஆம்பளை காலில் விழுந்து.
நீங்க அப்படி உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.
நீங்களாம் அப்படி அங்கிட்டு போயிருங்க.
சும்மா இப்படி உள்ள போயிருங்க.
உன் பேருக்கு சோமுலையாடா கும்பிடுறேன். நல்ல காலில் விழுந்துவாமா. வா. சரி, உன்னுடைய வீட்டுக்கு நான் போய் பார்த்தேன். பக்கத்துல வா. அருவாளை பிடிச்சி சொல்ல மாட்டனும் மாரியம்மாளும் அந்த எல்லையில இருக்காங்க. என்ன அவங்கெல்லாம் இருந்து என் பேரனை கீழே தள்ளிட்டாங்களே, அவங்கள எப்படி நான் எழுப்புறதுன்னு நீ கேட்க என்ன? உன் பேரனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கான்னு கேட்டேன். மேல இருந்து ஆபத்து இல்லைன்னு உத்தரவு. அவன் என்னைக்கே எழுப்பி விட்டா போதுங்களா? கால் வந்துடும். கை கால் உஷார் இல்லாம இருக்கான் பைய. அவனை கொஞ்சம் முழிக்க சொல்லணும், எந்திரிச்சு நடக்க வைக்கணும். கண்ணை முடிக்கா பார்ப்போம். இந்த கனியை கொண்டு தலையில வை, எந்திரிச்சிருவான்.
MADURAI ஆஸ்பத்திரியில் இருக்கோம், அங்கே போகணும்.
போயிடுவா, போயிட்டு வா, வெற்றி உண்டு. ஓ,
குடும்பத்தை நல்லபடியாக
முதல்ல பேரனை காப்பாத்தி வரேன், அடுத்து குடும்பத்தை பார்ப்போம். karupasamy செங்கோட்டை,
அந்த அப்படி வா,
வாரம் சாமி.
அப்படி அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க.
செங்கோட்டை சத்தம் போட முடியல. செங்கோட்டை, செங்கோட்டை.
சும்மா யாருக்குமா செல்ல அமுத்துங்க, செல்ல அமுத்துங்க, செல்ல அமுத்துங்க.
செல்ல அமத்துங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. ஏன்?
சும்மா போங்க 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 போங்க, சாமி சாமி போங்க, வழி விடுங்க.
மெல்ல மெல்ல வாங்க.
செங்கோட்டை
இங்கே விழுந்து கும்பிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க.
ஒண்ணு போல ஒரு நிலைப்பட்ட மனதோட கும்பிடுங்க. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
உங்களை காப்பாத்துறதுக்கு கடமைப்பட்ட தெய்வமே நான் கருப்பசாமி தான். வாஸ்தவமா தப்பா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு உயிர் போவதுக்கு சொன்னமாடன் ஒரு காரணம். அந்த சொன்னமாடனை ஏன்னு பார்த்தா உன் வீட்டு வாசல்ல வலது புறத்துல அவன் தான் வந்து நிற்கான். அப்படி ஏன் நிக்கணும்? நான் அந்த குடும்பத்தை வருத்தப்பட வச்சதுனால அந்த குடும்பத்தை சுத்திக்கிட்டே வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம் வந்துகிட்டே இருக்கு. ஆனா குலதெய்வம் முதல்ல தெரியும், ஆனா வளம் வருது இந்த தெய்வம். இப்போ 4.75 ஆண்டுகளாக இந்த உடல்நிலையில கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு வேதனையும் நடக்கும். வாஸ்தவமா தப்பா? இதுக்கு செய்வனை வச்சிருப்பாங்களா, குழப்பம் நடந்திருக்குமான்னு கேட்டேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. என் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு வேதனையும் ஒரு குழப்பமும் இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையவும் மனதையும் செம்மைப்படுத்தணும், தெளிவுபடுத்தணும். கருப்பசாமி உனக்கு முடியுமா? இதான் உங்க உள்ளத்துல இருக்கிற வேதனை. கால் வந்துட்டு வரலாம். ஒரு இடத்தால கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. அது எங்கேயும் நம்முடைய சக்தியை மீறி போலீஸ் கேஸுக்கோ அல்லது கோர்ட்டுக்கோ போகாம சூட்சமமா முடிச்சு வெற்றியை தந்துடணுங்கிற ஒரு ஆசை. உண்மையா இல்லையா? அந்த ரெண்டு பக்கமும் போகாம நான் கருப்பசாமியை முடிச்சு தந்துட்டா எனக்கு என்ன தெரிவிங்க? எனக்கு மலை அளவு கேட்பேன், தர முடியுமா?
ஏம்மா அந்த வார்த்தை சொல்லாங்கப்பா, என்னால் முடிஞ்ச அளவு செய்கிறேன்னு சொல்லுங்க.
என் திருக்கட்டிட பணிகளுக்கு உங்க மனசார சேவை செஞ்சிருங்க. கால் வந்துட்டு வர வாங்கிக்கலாம்.
கரெக்டாக தானே, வானத்துக்கு பூமி கலந்துடக்கூடாது. தெரிய மாட்டேங்க சில பேர் ஆர்வத்தில் சொல்லிடுறாங்க.
மக்களுடைய அன்பு, அந்த அன்புக்கு ஈடே கிடையாது இந்த உலகத்துல.
அழுவ
கிடையாது கிடையாது.
அதான் அவர் பார்த்து சொல்லிவிட வேண்டியதான்.
கண்ணை மூடிக்கலாம், என்ன தியானம் பண்ணிக்கலாம். இந்தாப்பா இடத்தையும் முடிச்சு தந்துட்டேன், பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சரியாக்கிட்டேன். அடுத்த முறை வரும்பொழுது உன் உடல் நோயை தீர்த்துருந்தேன், காப்பாற்றி தந்துட்டேன். வீட்டுக்குள்ள இன்னொன்று இருக்குன்னு தெரியுது, அது என்னதுங்கிறத அடுத்து பேசுவோம், சரியா?
ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.